அமமுக பொதுச் செயலாளர் டி டி வினகரன் செய்தியாளர்களை சந்திக்கிறார் பார்க்கலாம் நம்புவதை பேசக்கூடியவன் யார் மீதும் எந்தவித விருப்பு விருப்பம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் செயல்படுகிறவர்கள் கட்சி யாரை பார்த்தும் எங்களுக்கு பொறாமை இல்லை இன்றைக்கு ஒருவரை அண்ணன் தம்பி என்று சொல்வது கட்சி ஆரம்பிக்கும் பொழுது பிறகு அவர்களை ரோட்டில் நின்றுட்டு மாணாங்கண்ணிக்கு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க மாணாங்கண்ணிக்கு திட்டுவதெல்லாம் எங்களுக்கு தெரியாது எங்களை விமர்சிப்பவர்களுக்கு பதில் விமர்சனம் சொல்லுவோம் மற்றபடி யாரை பார்த்து எங்களுக்கு பொறாமை கிடையாது விஜய் அவர்களை பார்த்து அந்த கருத்தை தான் நான் சொன்னேன் ஜனநாயக நாட்டில யாருக்கு உரிமை இருக்கிறது அது ஒரு மிகவும் ஒரு பாப்புலரான ஒரு நடிகர் அவர் உச்சத்தில் பொழுதே அரசியலுக்கு வந்திருக்கிறார் அதனால் மக்கள் மத்தியில அதனால் ஏற்படுகின்ற தாக்கம் தேர்தலிலே ஏற்படும் எல்லா கட்சிகளையும் பாதிக்கணும் தான் சொன்னேன் நான் எல்லா கட்சியும் இங்கிலீஷ் சேர்த்துதான் இரண்டாயிரத்தி ஆறுல திரு விஜயகாந்த் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கத்தைப் போல உறுதியாக அவர் ஏற்படுத்துவார் என்பது எனது அனுபவத்தில் சொல்றது அதுக்காக நீங்கள் கூட்டணிக்கு போவீங்களான்னா அதை பற்றியெல்லாம் நான் இன்னும் எதுவும் முடிவு செய்யல நாங்கள் இப்பொழுது சுதந்திரமாக இருக்கிறோம் அம்மா மக்கள் மன்னர்கள் உறுதியாக வெற்றி பெறக்கூடிய கூட்டணியில் நாங்கள் இடம்பெறுவோம் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு இதை தாண்டி எதுவும் நான் சொல்வதற்கில்லை அது வந்து சும்மா சில பேர் கிளப்பி ஒரு குற்றச்சாட்டு நான் வந்து சுதந்திரமான உங்களுக்கு தெரியும் நான் சொன்னாலே நான் கேட்க மாட்டேன் எங்க தொண்டர்கள் சொல்றதை தான் நான் கேட்பேன் எங்க நிர்வாகிகள் சொல்றதா கேட்பேன் அதனால திரு அண்ணாமலை எனக்கு நல்ல நண்பர் நாங்கள் அரசியல் ரீதியாக அவர் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்தபொழுது நான் தேர்தல் நேரத்தில் பழகி நாங்கள் நண்பர்களானோ அரசியல் எல்லாம் தாண்டி அவர் எனது நல்ல நண்பர் ஏன்னா அவருடைய குணாதிசயம் என்னுடைய குணாதிசயம் ஒத்துப்போகுது இதை தாண்டி நீங்கள் யாராவது ஏதாவது நினைச்சீங்கன்னா அது உண்மை இல்லை அவர் நான் சொல்லியும் கேட்க மாட்டார் அது அவர் கட்சியின் கட்டுப்படுவார் அதுபோல நான் எனது தொண்டர்களுக்கு கட்டுப்பட்டு கட்டுப்படுவேன் அவர் சொன்னாலும் எங்கள் நன்மைக்காக தான் நாங்கள் எதையும் செய்வோமே தவிர அவர் பின்புல என்ன யாராவது இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியுமா அதுவே எனக்கு வந்து வருத்தம் அளிக்கிறது என்னை ஒருவர் தூண்டுகிறார் என்று சொல்வதே வருத்தம் அளிக்கிறது அது நண்பர் அண்ணாமலை அதை போட்டு செய்யவும் மாட்டார் திரும்ப சொல்லிட்டார் அவர் மூத்த அதிமுக நிர்வாகி எனக்கு எனக்கு ரொம்ப நான் மிகவும் மதிக்கக்கூடியவர் அவர் நாங்கள் வேற்றடியில் இருந்தாலும் அவரும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இன்னும் போனால் அங்கே ஒரு எடப்பாடியை தவிர எங்களுக்கு யார்ட்டையும் பிரச்சனை இல்லை அவருக்கு எங்கள் ஆதரவு உண்டு இன்றைக்கு கூட எங்கள் கழக துணை பொதுச் செயலாளர் சண்முக தலைமையில் எங்கள் நிர்வாகிகள்லாம் அவரை போய் சந்திக்கிறாங்க அவருக்கு ஆதரவு தரு ஏன்னா அவருடைய முயற்சி வந்து அவர் ஒன்றும் ரெட்டாரில் எனக்கு கொடுங்க நான் பொதுச் செயலர் ஆகணும் நான் தான் முதலமைச்சர்லாம் அவர் தெருவுக்கு தெரு போய் கூவலை விஜயுடன் கூட்டணி வைப்பது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று செய்தியாளர்களை சந்தித்தபோது டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார்